செப்டோரியா லீஃப் ஸ்பாட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாய தோட்டத்தில் வந்து பரவி இருந்தது. அதுக்கு வந்து நம்ம டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் வந்து மேலே ஸ்ப்ரே சொல்லி ஸ்ப்ரே பண்ண சொல்லி சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இது பார்க்கலாங்க. இது வந்து இப்போ வந்துட்டுருக்கிற குருத்து, இது அதுக்கு முன்னாடி வந்த இலை, இது அதுக்கு முன்னாடி இருக்கிற இலை. இப்போது இந்த மஞ்சள் பயிரில் கொடுத்து இப்போ ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு டாக்டர் சாயில். இப்போ இந்த இலையில் இருக்குது சேம் அதே பயிரில் இந்த இலைக்கு வந்து பரவலை. பாருங்கள், இந்த இலையில் இருக்குது, இந்த இலைக்கு பரவலை. சேம் இந்த செடியில் இந்த இலையில் இருக்குது, இந்த இலைக்கு பரவலை. இப்போது டாக்டர் சாயில் அப்படிங்கிறது வந்து இலை வழியாக தெளிக்கும் போது மேலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பூஞ்சான எதிர்ப்பாக வந்து செயல்படும். இப்போ வாழைக்காகட்டும், வாழையில் வந்து நம்மளுக்கு சீக்கோட்டாக்கா லீஃப் ஸ்பாட் ஆகட்டும், எதுவாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டாக்டர் சாயில் கொடுக்கும்போது அந்த தீமை செய்யக்கூடிய பூஞ்சானம், ஃபேக்ட்ரியல், வைரல் எதுவாக இருந்தாலும் அதை வந்து அந்த நோயை வந்து விரட்டி உங்கள் பயிருக்கு வந்து முழு பாதுகாப்பு கொடுக்கும். நன்றி விவசாயிகளே.